தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Liberia தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Liberia குடியரசு என அழைக்கப்படும் Liberia ஒரு மேற்கு ஆப்பிரிக்க நாடு ஆகும். இதனுடைய தலைநகர் மொன்ரோவியா ஆகும். இங்கு சுமார் 54,37,000க்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இங்கு கிறிஸ்தவர்கள் 85% இருக்கிறார்கள். இந்த Liberia தேசமானது 15 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை இங்குள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கொடுக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். திருச்சபைகளுக்குள்ளே ஒரு நல்ல மனம் திரும்புதல், விசுவாசத்திலே வளருகிற கிருபையை தேவன் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Liberia தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Liberia தேசத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. சுமார் 54,37,000க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த Liberia தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இவர்களுடைய விவசாயம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இவங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்குள்ள ஒவ்வொரு மக்களையும் தேவன் நினைத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Liberia தேசத்துல இருக்கிற எல்லா திருச்சபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, Liberia தேசத்திலே கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு தெருக்களும் ஒவ்வொரு வீடுகளும் ரட்சிப்படையத்தக்கதாய் கிறிஸ்துவின் அன்பை ருசிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த Liberia தேசமானது தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். இந்த தேசத்துக்காய் கருத்தாய் பாரத்தோடு திறப்பில நின்று ஜெபிக்கிற அநேக ஆண்டவரே வாலிபர்களை கர்த்தர் எழுப்பி விடும்படியாய் ஜெபிக்கிறேன். வைராக்கியமாய் செயல்படுகிற, கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் செயல்படுகிற பேதுருக்கள் பவுல்கள் எழும்ப கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாள்ல Liberia தேசத்தை கர்த்தர் சந்திக்கிறீங்க, ரட்சிக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.